வெளுத்து வாங்கும் கனமழை 28ஆம் தேதி வரைக்கும் இந்த பக்கம் போயிடாதீங்க. தமிழ்நாடு வெதர்மேன் வார்னிங். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தனியார் வானிலை ஆர்வலரான பிரதீப் ஜான் வரும் 28ஆம் தேதி வரை சில பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரித்துள்ளார். தென்னிந்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதனால் கடந்த சில நாட்களாக கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகள், தென் தமிழகம், கர்நாடகா ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. தமிழகத்தால் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தமிழகத்தை ஒட்டிய கேரள பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வட தமிழகத்திலும் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து வானிலையே மாறியுள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் திடீரென பரவலாக மழை பெய்தது. இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள தனியார் வானிலை ஆர்வலரான பிரதீப் ஜான், நீலகிரி மாவட்டம் தேவாலா, வால்பாறை மற்றும் கேரள மாநிலம் மூணாறு, எர்ணாகுளம், திருச்சூர் பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கும் என்பதால் வரும் 28ஆம் தேதி வரை அந்த பகுதிகளுக்கு பயணிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு வெதர்மேன் எச்சரித்துள்ளார். இதனிடையே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஜூன் 30ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 26ஆம் தேதியான இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என எச்சரித்துள்ள வானிலை மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.